Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு சுசீந்திரம் பைபாஸ். சுசீந்திரத்துலேருந்து நம்ம ஐயங்கார் பேக்கரிலேருந்து நம்ம பொத்தையடி போவோம். அந்த மெயின் ரோடு, அந்த பைபாஸ் ரோடு சைடில் தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 90 சென்ட் இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்துட்டு மெயின் ரோடு. உங்களுக்கு மெயின் ரோடு சைடில் வந்துட்டு உங்களுக்கு பெரிய லேண்டுகளாக பார்க்குறீங்க அப்படின்னா இது சூட்டபுளாக இருக்கும். ரேட்டும் நல்ல ரீசனபிளான ப்ரைஸுக்கு தான் வந்திருக்கு. 6.5 லட்சம் தான் கேட்குறாங்க. ஸோ 90 சென்ட் இது வந்து பைபாஸ் தொட்ட மாதிரி உங்களுக்கு இருக்குது. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 சென்ட் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. 30 அடி ஃப்ரண்டேஜ் வச்சு இது வந்து 20 லட்சம் சென்ட்டு கேட்குறாங்க. அதுவும் சூப்பர் லேண்டு தான். அதே மாதிரி இதுலேருந்து ஒரு 2000 அடியில் பின்ன ஒரு 20 சென்ட்டு உங்களுக்கு வந்து அதுவும் பைபாஸ் ஒட்டினால உள்ள லேண்டு தான். அது வந்து 12 லட்சம் கேட்குறாங்க. Suchindram to Kanyakumari bypass. So இந்த மாதிரி வந்து இடங்கள் வந்து நமக்கு அந்த பைபாஸ் ஒட்டின மாதிரியே வந்துட்டு ஒரு 3-4 இடங்கள் பெஸ்ட் ரேட்டில் இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட டேரெக்டாக நீங்கள் பேசி நல்ல ரேட்டுக்கு வாங்கிடலாம்.